ஃபஸ்ட்டு வந்து மில்லட்ஸ்லேருந்து பார்க்கலாம். ஏன்னா மில்லட்ஸ் வந்து இங்கே கிடைக்குதுன்றது தான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். குதிரவாளி. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து நிறைய இந்தியன் க்ராசரிஸ் வந்து இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்தியன் க்ராசரி ஐட்டம்ஸையும் வந்து நான் இன்றைக்கி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா என்ன வச்சுருக்கேன்றதை காமிக்கிறேன். ஸோ அது வந்து நிறைய பொருட்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்ததே கூட வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாத வந்து எக் எக்ஸ்க்ளூசிவாக வந்து நான் இந்தியன் க்ராசரிஸ்ன்னே வந்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே வந்து எதுக்கு வந்து நம்ம இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து என்னென்ன பொருள்லாம் இங்கே கிடைக்கும், சிலதெல்லாம் கிடைக்காதா அப்படின்ற நிறைய டவுட் இருக்குது. ஸோ வந்து அந்த மாதிரி டவுட்டே தேவையில்லை, இங்கே எல்லாமே கிடைக்கும் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். இதெல்லாம் வந்து இங்கே இருக்குதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஆச்சரியத்தை கூட ஏற்படுத்தும். ஸோ இங்கே ஆஸ்திரேலியாவுக்கு யாராவது வந்து வராங்க, ஸ்டூடெண்ட்ஸாக வராங்க, இல்லை வந்து இங்கே வந்து ஃபேமிலியோடு ஷிஃப்ட் ஆக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து உங்கள் பிள்ளைங்க வந்து இங்கே வந்து படிக்க போகிறாங்க, அந்த டைமில் நீங்கள் வந்து இங்கே வந்து கொஞ்ச நாள் உங்கள் பிள்ளைங்களோடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம இந்தியன் க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே கிடைக்குமா அப்படின்ற ஒரு டவுட் கூட இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த டவுட் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாத இந்த பொருள் எல்லாம் வந்து ஒரே டைமில் ஒரே கடையில் வாங்கினதில்ல. ஸோ அங்கங்கே அங்கங்கே நான் போன இடத்துலலாம் வந்து எங்கெல்லாம் கிடச்சிதோ அது எல்லாமே நான் அப்படியே வாங்கியிருக்கேன். அது எல்லாமே வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் இப்போ நான் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா என்ன இருக்குன்றதை சொல்கிறேன். அதுக்கு மொத்தமாக ஒரு முறை காமிச்சிட்றேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா என்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
I'm walking alone, the streets are empty. The only thing I
so first நம்ம வந்து millets வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. ஏன்னா வந்து millets இங்கே கிடைக்குமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நல்ல millets வந்து நல்ல குவாலிட்டியாகவும் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். எல்லா மில்லட்ஸுமே இங்கே கிடைக்கும். சிறுதானியங்கள் வந்து எல்லா சிறுதானியங்களும் இங்கே கிடைக்கும். முதல்ல பார்த்திங்கன்னா வந்து சிறுதானியத்தில் முதல்ல இது வந்து ராகி பார்க்குறோங்க. ராகி வந்து எல்லாம் இங்கே எல்லா பொருளுமே வந்து நான் வாங்கிட்டு வரும்போதே வந்து நிறைய முறை வந்து வீடியோஸில் வந்து பில்லு அதில் அந்த பொருளுங்களுடைய விலை எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இந்த பொருளுங்க எல்லாத்தோடைய வே விலையும் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து ஒரு கிலோ வந்து ஒரு ஆறு டாலர் கிட்ட வருது. ஆறு டாலர்னால் வந்து ஒரு முந்நூறுரூபா சொச்சம் அந்த மாதிரி வருது. வந்து குதிரவாளி குதிரைவாலி வந்து இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன, எல்லா சிறுதானியத்தையும் சிறுதானியம் எல்லாமே வந்து ஒரு டுவெல் டு எயிட்டீன் ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் செய்யறது வந்து ரொம்ப நல்லது. மாவாக அரைச்சோம்னா அதை புளிக்க வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இல்லை நம்ம வந்து பொங்கல், கிச்சடி அந்த மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ, அதாவது டுவெல் ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது திணை, இது வந்து திணை ஃபாக்ஸ் ஸ்டைல் மில்லட். கம்பு தலைக்கீழ இது கம்பு. இது பார்த்திங்கன்னா கம்பு, கம்பு மில்லட்டுன்னே நம்ம தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க கம்பு. ஸோ நான் வந்து இந்த கலந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒன்றா போட்டு நான் தோ தோசை ஊற்றிடுவேன். நான் ஊற வச்சு அரைச்சி தோசை ஊற்றுவேன்.
இது பார்த்திங்கன்னா இது வந்து சோளங்க. இங்கேயே போட்டிருக்கு பாருங்கள், இது சோளம் போட்டிருக்கு, ஜோவர்னு சொல்கிறாங்க. இது வந்து சோளம், நம்ம ஊர் சோளம் இது.
இது பார்த்திங்கன்னா இட்லி அரிசி, இட்லி அரிசி இட்லி அரிசின்னு சொல்லி தமிழ்லேயே கூட போட்டிருக்கு பாருங்கள். இட்லி அரிசி அஞ்சு கிலோ பேக் இது. இது வந்து ஒரு பன்னெண்டு டாலர் கிட்ட வருது. இது வந்து பொன்னி பாயில்டு ரைஸுங்க. இது வந்து இதிலே போட்டிருக்கு இந்தியன் ட்ரெடிஷ்னல் ப்ரீமியம் ரைஸ்ன்னு சொல்லிட்டு புழுங்கல் அரிசி. இது வந்து ஒரு பதினஞ்சு டாலர் கிட்ட வருங்க. சில கடைங்களில் வந்து பதினாறு வருது, சில கடைங்களில் பதினஞ்சு வருது. ஸோ ஒரு டாலர் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் அப்ராக்சிமேட்டாக. ஸோ இது நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டேன், அதனால தான் வெயிட் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. இதுவும் அஞ்சு கிலோ பேக்கு தான். நம்ம ஆசீர்வாத கோதுமாவுங்க. ஸோ ஆட்டா வித் மல்டி கிரைன்ஸ்ன்னு சொல்லிட்டு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஊர்லேருந்து வந்த ஆசீர்வாத கோதுமாவு. punjab imports ன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடை இருக்குது. அங்கே தான் வந்து நான் நிறையா வந்து பொருளுங்க வாங்குவேன். அங்கே வாங்கினது தான் இது. ஓகே, ஸோ அரிசி, மில்லட்ஸு, கோதுமை மாவு எல்லாம் ரொம்ப நம்ம ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அது வந்து நம்ம ஊர்லேருந்தே வர்ற அந்த பிராண்டு நேமோடு நான் காமிச்சிட்டேன். இப்போ வந்து ரேண்டமாக இப்போ இருக்கிற எல்லா மளிகை சாமானையும் கம் காமிக்கிறேன் நான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மகாராஜான்னு ஒரு பிராண்டு, மகாராஜா பட்டு, இந்த ரெண்டு பிராண்டும் இங்கே வந்து நம்ம இந்தியன் பிராண்டுனா இந்த ரெண்டு பிராண்டும் வருது. ஸோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இது வந்து முழு உளுத்தம்பருப்பு, பட்டு பிராண்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, பட்டு மகாராஜா ரெண்டு பிராண்ட்லேருந்து வரும். இது வந்து முழு உளுத்தம்பருப்பு நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்காக. ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து உடச்ச உளுத்தம்பருப்பு நம்ம நம்ம வாங்கணுன்னா நம்ம ஊரில் வாங்கும்போது ஒரு நூறு கிராமு இல்லை இரநூறு கிராம் அப்படி தான் வாங்குவோம். ஏன்னா கடுகோடு சேர்த்து கலக்கிறதுக்காக. இங்கே வந்து மினிமமாகவே அதுவும் ஒரு கிலோ தான் இருக்கும். ஸோ நம்ம நீங்கள் உடச்ச உளுத்தம்பருப்பு வாங்குறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது உடச்ச உளுத்தம் பருப்பு பருப்பு. ஆனால் அதுவும் பாருங்கள், ஒரு கிலோ அப்படி தான் வாங்க முடியும் நம்ம. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த முழு உளுத்தம் பருப்புலேயே ஒரு க ஒரு கை போட்டு கடுகுல கலந்துக்கலாம். ரெண்டு கிலோவாக வாங்கும்போது நமக்கு ஒரு ஒரு டாலர் கம்மியாகும். ஒரு ஒரு கிலோவாக வாங்கும்போது ஒரு ரேட்டு, ரெண்டு கிலோவாக வாங்கும்போது ஒரு ரேட்டுன்றதுனால நான் வந்து இது ரெண்டு கிலோவாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது.
ரெட் கிட்னி பீன்ஸு, இது வந்து லைட் கலரும் கிடைக்கிது. இது வந்து வந்து நான் டார்க் கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவும் ஒன் கேஜி பேக்கெட்டு. இது வந்து பட்டு பிராண்டு. இது நம்ம நல்லா வந்து ஓவர் நைட் ஊற வச்சு சிக் பீஸு சன்னா மசாலா பண்ணுற மாதிரி ராஜ்மா மசாலா பண்ணிடலாம். இது மூங் தால், பச்சை பயிறு, உடச்ச பச்சை பயிறு. ஸோ இப்போ வந்து பச்சை பயிறு ரொம்ப யூஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து முழு பச்சை பயிரும் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது வந்து உடைச்சது ஸ்ப்ளிட்டு, மூங் ஸ்ப்ளிட். ஸோ இதுவும் ஒரு ஒன் கேஜி பாக்கெட், பட்டு பிராண்டு.
இது வந்து அவல். அவலில் வந்து மீ மீடியம் திக்குன்னு ரெண்டுமே கிடைக்கும். நம்ம மீடியம் வாங்குவோம். இது அவல். இப்போ உங்களுக்கு வந்து இதோடைய விலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய பழைய வீடியோஸில் பாருங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பொருளுங்க எல்லாத்தோட விலையும் நான் அதில் கொடுத்துருக்கேன். கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ஸோ வந்து கடலைப்பருப்பில் வந்து பட்டாணி பருப்புன்னு கூட ஒரு விதம் இங்கே கிடைக்கும். ஸோ அது வந்து மசாலா வடைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம்பருப்பு ஒரு கிலோ துவரம்பருப்பு பட்டு பிராண்டில் தான் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம வந்து ஒரு மூணு நாலு விசில் விட்டோம், நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நாலு விசில் விட்டோம்னாலே நல்லா வெந்துடும். நல்லாவே இருக்கும் இந்த துவரம்பருப்பு. குவாலிட்டியெல்லாம் வந்து நம்ம சந்தேகமே பட முடியாது, நல்லாவே இருக்கும். எல்லா குவா எல்லாமே குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ உளுத்தம்பருப்பு இப்போ தான் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ வந்து இது நம்ம கடுகுல கலந்துக்கிறதுக்கு யூஸ் பண்ண. இது பச்சை பயிறு. பச்சை பயிறு பச்சை பயிறு வந்து நல்லா பச்சை பயிறு வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம பெசரட்டெல்லாம் பண்ணுறதுக்கு பச்சை பயிறு வந்து ரொம்ப, இது ஒரு கிலோ, இது ரொம்ப நல்லாயிருக்கு. சிறுபருப்பு சிறுபருப்பு இதுவும் ஒரு கிலோ தான். ஸோ வந்து அரை கிலோ கால் கிலோ பேக்கெட்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கிலோ ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம மினிமமாகவே ஒரு கிலோ தான் வாங்க முடியும். சில்லி ஃப்ளேக்ஸ், காஞ்ச மிளகா காஞ்ச மிளகாயும் வாங்கிக்க முடியும், காஞ்ச மிளகாயும் இருக்குது. இது வந்து அவசரத்துக்கு ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு இல்லை எதுலையாவது தூவறதுக்குலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சில்லி ஃப்ளேக்ஸ். இதுவும் ஹாஃப் கேஜி பேக்கெட். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு குட்டி பாட்டில் வந்து இதுங்க ஒரே ஒரு நிமிஷம், சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு போட்டிருக்கு இல்லைங்களா. இந்த குட்டி பாட்டில் வந்து இந்த பாட்டிலோடு வந்து இது ஒரு நான் வீடியோவில் கூட போட்டிருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டாலர் வருது. இதில் வந்து அதாவது thirty seven grams three point seven zero dollar. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை கிலோ சில்லி ஃப்ளேக்கே வந்து நாலு டாலர் தான். ஸோ இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம கொஞ்சம் ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பெரிய பேக்கெட்டே வாங்கி வந்துட்டேன். சட்னிக்கெல்லாம் அரைக்கும்போது கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கும் போது கூட காஞ்ச மிளகா போடலைன்னா இது மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு தாளிச்சிக்கலாம். இது இந்தியா கேட்டு பாஸ்மதி ரைஸு. ஆக்சுவலாக இங்கே கோல்ஸ் பிராண்டில் வந்து இருக்கிற பாஸ்மதி ரைஸே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே வந்து ரொம்ப நூல் மாதிரி நல்லா நீட் நீட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு இந்தியன் ஷாப்பில் பார்த்தேனேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து இங்கே இருக்கிற ஆஸ்திரேலியாவுடைய பாஸ்மதி ரைஸே ரொம்ப பிடிச்சிருக்கு, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் பாஸ்மதி ரைஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே ஆஸ்திரேலியா பிராண்ட் ரைஸே வாங்கிடலாம். நிறைய பொருளுங்க வந்து நம்ம ஆஸ்திரேலியா பிராண்டில் வந்து இப்போ வந்து நெய், பால் அதெல்லாம் வந்து நம்ம இங்கே இருக்கிறது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு இது பட்டு பிராண்டோட தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கிலோ ஒரு கிலோத்தில் தான் கிடைக்கும். இது அரிசி மாவு, அரிசி மாவு, இது கடலை மாவு. எல்லாமே வந்து அரை கிலோ ஒரு கிலோவில் தான் நம்ம வாங்க முடியும். இது வந்து உடச்ச கடலை, நம்ம ஊரில் பொட்டு கடலைன்னு சொல்லுவாங்க சிலர். ஸோ இது உடச்ச கடலை. இது வந்து ஒரு நான் நான் பார்த்தப்ப இதுவும் வந்து இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ போட்டேன். என்னென்னா இதுக்கு டிக்கெட்டே வந்து பொட்டு கடலைன்னு போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா இது நமக்கு வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, இல்லைனா வந்து சில கிராசரி ஷாப்ஸில் வந்து ஹிந்தியில் இருக்கும். ஆனால் இங்கே இது பார்த்திங்கன்னா இது பொட்டு கடலைன்னே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது சோம்பு. ஸோ சோம்பு வந்து இந்த இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். நம்ம விலை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து four dollars, two hundred grams வந்து ஃபைவ் டாலர்ஸ் தான் இருக்குது அப்படின்னா நம்ம டூ ஹண்ட்ரட் கிராமே வாங்கிடுறது நல்லது. ஏன்னா வந்து நூறு கிராமுக்கு வந்து ஒரு டாலர் தான் வித்தியாசம் அப்படின்னும் போது இது நமக்கு ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும். ஸோ இது வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப கம்மி தாங்க, ஒரு டா ஒன்றரை டாலரும் என்னமோ தான். ஸோ இது வந்து நூறு கிராம் வெந்தயம், இது ஒன்றரை டாலரும் என்னமோ தான். இது வந்து மிளகு, மிளகு இதுவும் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். ஸோ இது வந்து நான் கொட்டி வச்சுருக்கேன், ஏன்னா இது ரொம்ப காஸ்ட்லியும் கூட, நம்ம ஊர்லேயே காஸ்ட்லி தான் இது. இது வந்து கசகசா, இது வந்து கசகசான்றதுனால இது வந்து ரொம்ப இங்கேயும் ரொம்ப காஸ்ட்லி தான். அதனால் இது வந்து பிரித்த உடனே இதை வந்து அதோட அதுக்குன்னு ஒரு கண்டெய்னரில் வந்து கொட்டி வச்சாச்சு. ஸோ பனை வெல்லம் வந்து நான் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ பனை வெல்லம் கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து புளி வந்து முடிய போதும் நம்ம வீட்டில். புளி வந்து இந்த முறை இந்த இந்தியான்ற இந்த பிராண்டில் தான் வாங்கினோம் புளி. ஆனால் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கொட்டை ஜாஸ்தியாக இருந்தது. அது நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்க எப்படியும் பேக்கடாக இருக்கும், வந்து கொட்டையோடு தான் வருது. ஆனால் இந்த ஊருக்கு சீக்கிரம் பூச்சி வைக்காது. இது பார்த்திங்கன்னா கடுகு. கடுகும் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் hundred grams two hundred grams ரெண்டுமே பார்த்துட்டு நமக்கு வந்து எது வந்து விலையில வந்து எது பெஸ்ட்டுன்றதை பார்த்துட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. எள்ளு, வெள்ளை எள்ளு. இது கையில் வச்சுருக்க எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இது வந்து இந்த இந்த டப்பாவில் வந்து நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னா, பிளாக் காடமம், பெ இந்த பெரிய ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், பிளாக் காடமம். இது பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கெல்லாம் நல்லா வாசனை கொடுக்கும் இல்லைங்களா. ஸ்டோன் கிராஸ்ன்னு சொல்லுவோம், கல்பாசி. இது கல்பாசி. ஸோ இது எல்லாமே இங்கே இங்கே தான் வாங்கினது. ஆனால் எதுவுமே வந்து நம்ம ஊரில் இந்த அந்த சின்னதாக ஒரு பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அதில் ரெண்டு ரெண்டு இருக்குமே, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ எல்லாமே வந்து பெரிய பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்து ஒன் இயருக்கு அப்படியே நம்ம பத்திரமா வச்சுக்க வேண்டியது தான். இது வந்து பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை வந்து இங்கே எங்கேயோ வச்சுருக்கேன். பட்டை பட்டை வந்து இங்கே வந்து ஒரு இந்த எம்கேஎஸ்ன்னு சொல்லிட்டு எம்கேஎஸ்க்கு போன வீடியோ கூட போட்டிருக்கேன். இந்த இந்த பட்டை வாங் இந்த நான் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே போயே இந்த பட்டை வாங்கினேன். ஏன்னா வந்து அந்த இன்னொரு பட்டை அந்த கசியாக்கான்றாங்க இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நல்லதில்லை அப்படின்னு நிறையா சொன்னாங்க. ஸோ இது வந்து சுருள் பட்டை. நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு முறை நாங்கள் டூர் போயிருக்கும் போதே சொன்னாங்க, இந்த இந்த சுருள் பட்டை தான் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இந்த சுருள் பட்டை. இது இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள், நீங்களே வந்து அசந்து போயிடுவீங்க. இங்கே பாருங்கள், பிரியாணிக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, ஜாதிக்காய் பொடி, நட்மெக் பவுடர். இது இது வாங்கினேன் நான் இங்கே. ஸோ நம்மளே யோசிக்கலாம், இந்த மாதிரி ஜாதிக்காய் பொடி வந்து இங்கே கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கசூரி மேத்தி. இது வந்து இங்கே போட்டிருப்பாருங்க, இது கசூரி மேத்தி. இது வந்து இதோ இதில் கொட்டி வச்சுருக்கேன் நான். ஸோ நல்லா இது வாங்கி இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த இந்த ஊரில் வந்து சீக்கிரமாக எந்த பொருளும் கெட்டு போகாது. அதனால் நம்ம வந்து பெரிய பாக்கெட்டாக இருந்தாலும் நம்பி வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது சுக்கு. ஸோ நான் வந்து ஒரு ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு வாட்டி நான் வந்து சுக்கு போட்டு சுக்கு சுக்கு மிளகு போட்டு ஒரு குழம்பு ஒன்று கா ஒன்று ஒரு கா ஒரு காரக்குழம்பு மாதிரி ஒன்று வைப்பேன். ஸோ சுக்கு அப்படி இல்லைன்னா கோல்டு ஏதாவது இருந்ததுன்னா நம்ம டீயில் போட்டு குடிப்போம் இல்லைங்களா, அது இது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த meal maker, soya balls meal maker வந்து இது வந்து நான் வந்து இது சின்ன பேக்கெட்டு கிடச்சிதேன்ட்டு இது சின்னதாகவே வாங்கிக்கிட்டேன். ஏன்னா இது நம்ம வீட்டில் அவ்வளோ ஒன்றும் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் இது இது பாருங்கள், இது நீங்கள் வந்து எப்படி இது ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கு. இது வந்து சுண்டக்காய் வத்தல், சுண்டக்காய் வத்தல் இது நல்லாயிருக்கு. இதுவும் வாங்கி ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இது சின்ன பேக்கெட்டே வந்து இது ரொம்ப நம்ம ஊரில் இது என்ன பத்து ரூபாய் இருபது ரூபா இருக்குமா இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ எவ்வளோ விலைன்னு தெரியலை, கரெக்டாக தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இங்கே வந்து இது வந்து முந்நூறு முந்நூறுரூபா நம்ம காசுக்கு, ஆறு டாலரும் என்னமோ கொடுத்து வாங்கினேன். ஸோ நல்லா ஆனால் வந்து நல்ல குவாலிட்டியான சுண்டக்காய் ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கு. இது வந்து நான் நினைக்கிறேன், இது வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது ஐயோ இது ஏன் ஊர் அப்படின்ற மாதிரிலாம் தோணும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. அதுக்கப்புறமா வந்து இது இது வந்து கருஞ்சீரகம். இதை பாருங்கள், கருஞ்சீரகம் கொட்டி வச்சுருக்கேன். கருஞ்சீரகம் கசகசாலாம் ரொம்ப விலை ஜாஸ்தின்றதுனால அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பிரித்த உடனேயே வந்து கொட்டி வச்சாச்சு. நம்ம வீட்டில் பெரிய இந்த இன்ஃப்ளூயர்ஸுங்கள்ட்டெல்லாம் இருக்க மாதிரி பெரிய பெரிய அழகழகான பாட்டிலுங்கெல்லாம் கிடையாது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாங்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ வந்து நிறையா வ அப்பளம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ரசம் சாதத்துக்கு அப்பளம், தயிர் சாதத்துக்கு அப்பளம், சாம்பார் சாதத்துக்கு அப்பளம், எல்லாத்துக்கும் அப்பளம். தண்ணிக்கு தான் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் கிடையாதுங்க. ரெண்டு டப்பா ஃபுல்லாக அப்பளம் வறுத்து வச்சிடணும் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி. அதனால் வந்து விதவிதமாக அப்பளம் மட்டும் நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கலர் அப்பளம் இது இது வந்து இது வந்து எந்த அளவுக்கு நல்லதுன்னு எனக்கு தெரியல. இந்த கா இந்த அப்பளம் இது ஏதோ ப்ரீ இது ப்ரீத்துன்னு ஒரு பிராண்டு. இது பாருங்கள், அரை கிலோ இது. அது அப் அந்த அப்பளம். அதுக்கப்புறம் இந்த அப்பளம். இது வந்து நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த அப்பளம்லாம் வந்து நிறையா வந்து நாங்கள் வந்து எங்கள் அத்தையோடைய ஊர் பன்ருட்டிக்கிட்ட இந்த மாதிரி அப்பளத்தெல்லாம் வந்து பொரித்து கயிறில் கட்டி அந்த கடைங்களில் தொங்க விட்டுருப்பாங்க. ஸோ அந்த ஞாபகம் வந்தது. ஸோ இது ஒரு அப்பளம். இது மகாராஜாவுடைய அப்பளம். இது வேறு வந்து ஒரு ஒரு முறையும் வாங்கும்போது ஒரு ஒரு ஃப்ளேவர். இந்த வாட்டி இந்த ஃப்ளேவர் வாங்கலாம், அந்த வாட்டி அந்த ஃப்ளேவர் வாங்கலாம், ஏதோ காஞ்சிபுரம் பட்டு புடவை வாங்குற மாதிரி இந்த மாதிரி இது ஒரு ஃப்ளேவர். இது என்ன ஃப்ளேவர்? இது கார்லிக் ஃப்ளேவர். இதுக்கு முன்னாடி வாங்கினது பெப்பர். அப்புறம் வந்து இந்த அப்பளம் பாருங்கள். இது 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 வந்து இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதில்ல. இது எம்ஏ எம்கேஎஸில் கிடைக்கிது. இந்த கவருங்களை கூட நான் தூக்கி போடுறதில்ல, ஏன்னா ரொம்ப நல்ல கவரு. ரொம்ப அந்த அப்பளமும் நல்லாயிருக்கும். இது இது வந்து ரெட் சில்லி கா ரெட் சில்லி கார்லிக் கிச்சியான்னு போட்டிருக்கு. இதில் வந்து டொமேட்டோ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நிறைய ஃப்ளேவர் வருது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது இது நீங்கள் வந்து இங்கே இருக்கீங்க அப்படின்னா, அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த அப்பளம் இது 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 பேர் வந்து கெம்ச்சா அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த அப்பளம் கிடச்சா வாங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, ஏ இதயம் நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய். இது எவ்வளோ, இது வந்து இதுதான் பியூரஸ்ட்டு நல்லெண்ணெயா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் நமக்கு வந்து காரக்குழம்புக்கு, இட்லி பொடிக்கு, அந்த மாதிரி வந்து தாளிக்கிறதுக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் தேவை. அதுக்காக வாங்கியிருக்கோம் நல்லெண்ணெய். கத்ன இதயம் நல்லெண்ணெய். இது வந்து ஏலக்காய், ஏலக்காய் க்ரீன் ஏலக்காய் இது. அப்புறமா வந்து இது பாருங்கள், இது வந்து ஓமம், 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 ஓமம். இதுவும் வந்து சின்னதெல்லாம் வாங்க முடியாது, அதனால் வாங்குறத வந்து வாங்கி இந்த மாதிரி பாட்டிலில் கொட்டி வச்சுருக்கேன். ஸோ வந்து இந்த இது என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி பாட்டிலில் வச்சுருக்கேன் அப்படின்னா, யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை வந்து தூக்கி போட்டுடலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த கருஞ்சீரகம், ஓமம் இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ வாஷ் பண்ணாலும் அந்த வாசனை போகவே போகாது. அதனால் இது வந்து இது என்ன, இது மக்கானா, இது வாங்கியிருக்கோம் இது. அப்புறமா வந்துட்டு இந்த வியா பிராண்டுலேயே இது வந்து ஸ்டார் அனீஸ், இது ஸ்டார் அனீஸ். ஸோ இது பிரித்து கொட்டி வைக்கணும். இது அப்பளம் பாருங்கள், ட்ரை பொட்டேட்டோ சிப்ஸாம் இது. இதுவும் அப்பளம் தான், ஆனால் அப்பளம்தான். சாஃப்ரான் பவுடரு ஏன் இவ்வளோ இந்த இது உள்ளே இருக்கிற குவான்டிட்டி என்னமோ கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் ஏன் இவ்வளோ பெரிய பாட்டில் அப்படின்னா, இந்த சின்ன பேக்கெட்டில் விற்றுதுன்னு வாங்கிட்டு வந்தது எல்லாமே வந்து இந்த ஆரஞ்சு கலர் வரல, எல்லாமே வந்து எல்லோ கலராக வருது. அதனால் சரி இது நம்ம சாஃப்ரான் கலர் வேணும் அப்படின்றதுனால இது வந்து இது இதுவும் மகாராஜா பிராண்டு தான். இதில் பிராண்டில் இது வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன் பிரியாணி இலை கிடச்சிருச்சு, பிரியாணி இலை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பேக்கெட்டாக தான் வாங்கின்னு வரணும். ஸோ வந்து இது வந்து இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து நான் வந்து இது வந்து நான் ஏற்கனவே இப்போ நம்ம இந்த ஒரு கார்டன் பற்றி ஒரு வீடியோ போட்டேன், அதில் நான் சொல்லியிருந்தேன் பாவக்காவுடைய கொடி வந்து அவங்க வீட்டில் இருக்குது. அதுக்கு கீழே வந்து கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, இந்த பாவக்காவுடைய சீடு வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, நான் இந்தியாவிலேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. தயவுசெய்து அந்த மாதிரி ஒரு வேலையை நீங்கள் வந்து செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. எந்த பொருளாக இருந்தாலும் மண்ணில் போட்டால் வளரும் அப்படின்ற பொருளை வந்து இங்கே பயோசெக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிருவாங்க. நம்ம வந்து கொண்டே வரக்கூடாது. அதாவது கிரைன்ஸு, பல்சஸ்ஸு, நட்ஸு, சீடு, இந்த மாதிரி millets, இந்த மாதிரிலாம், அதாவது முழு தானியங்கள் வந்து எதுவுமே நீங்கள் கொண்டு வரவே கூடாது. அப்படியே நீங்கள் வந்து டிக்ளரேஷன் கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதில் நம்ம டிக்ளேர் பண்ணால் கூட நிச்சயமாக வந்து ஒன்று ஃபைன் போடுவாங்க, இல்லை தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. அதனால் வந்து பொடியாக, அதாவது வந்து இப்போ நான் இவ்வளோ தூரம் நான் இவ்வளோ சாமானுங்க காமிக்கிறேன், ஆனால் வந்து நீங்கள் யோசிக்கலாம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள்லாம் காட்டலையேன்னு சொல்லிட்டு. நான் இது எல்லாமே வந்து குழம்பு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, சத்து மாவு பொடி, இது காஷ்மீரி சில்லி பொடி, இது எல்லாமே நம்ம வீட்டிலையே நான் அரைச்சியே கொண்டு வந்துட்டேன். ஸோ நம்ம இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன். நம்ம வந்து நம்ம ஊர்லேருந்து அது கூட பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து அந்த பொருள் கூட நான் வந்து செக்இன்ல கொண்டு வரல. நான் வந்து அதை வந்து ஒரு கொரியர் சர்வீஸில் போட்டு அனுப்பிட்டேன். அவங்கள நான் ஃபஸ்ட் டைம் இதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன் அந்த கொரியர் சர்வீஸு. அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆப்போ இல்லை வந்து அவங்க வந்து ஒரு நம்ம அவங்கள நம்ம பொருளை வந்து நம்ம ட்ராக் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை. அதனால் வந்து சரி நான் அதில் அனுப்புனது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாத்திரங்கள், அப்புறம் வந்து இந்த பொடிகள். அதனால் வந்து நான் ஓகே நம்ம வந்து அவங்கள யூஸ் அவங்க சொன்னாங்க ஒரு ஃப்ரெண்டுன்றதுனால நம்ம வந்து அது ஆனால் பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு. ஓமம் கருஞ்சீரகம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். தனியா இது பாட்டிலில் கொட்டி வச்சுருக்கேன். தனியா இது மல்லி, நம்ம காஞ்ச மல்லி இது. கொத்தமல்லி போடலான்னு தான் இருக்கேன். ரவை, செமோலினா ரவை. ஸோ ரவை வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது கோர்ஸு ஃபைனுன்னு ரெண்டு இருக்கும். சரி, நீங்கள் எது எது உங்களுக்கு தேவைமோ அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஜவ்வரிசி, ஜவ்வரிசி, வெல்லம், வெல்லம் இது என் பஞ்சாபி சக்கர்னு போட்டிருக்கேன். ஆனால் வந்து இது வெல்லம், இது வெல்லம், நல்ல வெல்லம். டா இது வந்து இந்த வேர்மிசிலி இது வாங்கினா இது ஃப்ரீன்னு சொன்னாங்க. சரி, ஆக்சுவலாக வந்து இது வந்து விலையும் வந்து இன்னொரு வேர்மிசிலியோட இது விலை கம்மியாக இருந்தது. டாலரில் வாங்குகிறோம் இந்தியன் பிரைனு, அதனால் இது வாங்கினா இது ஃப்ரீன்னாங்கன்னு இதையும் வாங்கியாச்சு. அது அது வந்து பேம்பினோலாம் இருந்தது. இருந்தாலும் இந்த இந்த வெர்மிசிலி வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம். ஆனால் இது நல்லா, இது வந்து ரோஸ்ட் கிடையாது, ரோஸ்டட் இல்லை. அதனால் நம்ம ரோஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணணும். இது வந்து இது வந்து பக்காவாக நம்ம ஊர்லேருந்து வந்திருக்கு. காஞ்ச மிளகா இதிலே போட்டிருக்காங்க ஃபைனஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லிட்டு காஞ்ச மிளகா இது. அப்படின்னா ஒருத்தவங்க வந்து நம்ம வீடியோவில் வந்து கீழே கேட்டிருந்தாங்க, மாதிரி அந்த விபூதி கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. விபூதி கொஞ்சமாக கொண்டு வரலாம், அதில் வந்து தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா நானே கொஞ்சம் ஹேண்ட்பேக்கில், ஆனால் வந்து லைக் இத்துன் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ கிராம்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் கொண்டு வந்தேன். அதுனா வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா கோயிலுங்களில் வந்து கட்டாயம் வந்து நிறைய கோயிலுங்களில் சன்ஷைன் முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம், அள்ளி அள்ளி கொடுத்தாங்க விபூதி. அதனால் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே வந்து கடையில் வந்து இந்த விபூதி வாங்கியிருக்கேன். விபூதினே போட்டிருக்கு பாருங்கள், விபூதி வாங்கியிருக்கேன், விபூதி. அதுக்கப்புறம் இது வந்து சந்தனம், இது வந்து வத்தி திரி திரி. அதுக்கப்புறம் வந்து இதோ சைக்கிள் பிராண்டு ஊதுவத்தி.
மகாராஜா பிராண்டு ஊதுவத்தி. அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு வச்சு வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கணுன்றதுக்காக பாக்கு வாங்கினேன். பாக்கு, குங்குமம், மஞ்சள், சந்தனம் எல்லாமே வந்து கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நான் பேசிக்காக வந்து நான் வந்து மசாலான்னு எதுவுமே தனியாக வாங்கிறது கிடையாது. ஒரு சில மசாலாங்கள் மட்டும்தான் வாங்கிறது. இது வந்து இது வந்து எவரெஸ்ட்டும் எம்டிஹெச்சும் வந்து யூரோப்லலாம் வந்து இந்த இந்த பிராண்டை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இங்கே ஆனால் கிடைக்கிது. இது ஆம் நான் நான் பொதுவாக பெரிய மசாலாலாம் எதுவுமே வாங்குறதில்ல. இது ஆம்ச்சூர் பவுட்ரு, இது வந்து சன்னா மசாலா. ஸோ இது ரெண்டும் தான். இது இது வந்து நான் ஒரு ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்க நம்ம போகிற கடையில். அது அதனால் இந்த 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 இட்லி பொடி வாங்கினேன். அதுக்கப்புறம் இது இது வந்து வெள்ளை சன்னா சிக் பீஸு. இப்போ நான் வந்து ஒரு டாக்டர் சிவராமன் இருக்கார் இல்லைங்களா, அந்த அவருடைய வீடியோஸ்லாம் நிறையா பார்ப்பேன். இப்போ வந்து ஏதோ வந்து ரீசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம், காலையில் இந்த சுண்டல் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்குன்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சு வேக வச்சு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பிள்ளைங்களுக்கு காலையில் டிஃபனோடு கொடுத்தா கொடுத்தா ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, எல்லாமே சொல்லிட்டேன். அரிசியில் வந்து புழுங்கலரிசி, பச்சரிசி, சோனா மசூரி, மட்டா ரைஸு, அதாவது கேரளா மட்டா ரைஸு, சிகப்பரிசி, எல்லா அரிசியுமே இங்கே இருக்குது. சிறுதானியங்களில் நான் சொன்னேன் இல்லைங்களா, வரகு, தெனை, ராகி, கம்பு எல்லாமே இருக்குது. இந்த கருஞ்சீரகம், ஓமம், சுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலராக நம்ம ஊரில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற பொருளுங்க இல்லைங்களா, அதுவும் இருக்குது. அதாவது நான் இந்த ஜாதி ஜாதிக்காயின்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஜாதிக்காயோடைய பொடி கூட காமிச்சேன் நான், அதுவும் இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, இது என்னது இது பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸு, அந்த மாதிரி எல்லா எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஆயிலில் வந்து செக்கு எண்ணெய்லாம் நான் இது வரைக்கும் பார்க்கல. அதெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் நான் நான் அதை வந்து செக் பண்ணலை. ஏன்னா வந்து இங்கே இங்கேத்திய நான் இங்கேத்திய பொருள் நிறைய வந்து நிறைய ப்ரிஃபர் பண்ணி நான் வாங்கிறது. நான் நெய்யெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நியூசிலாந்து கீ அந்த மாதிரி நம்ம வந்து இங்கே ஆஸ்திரேலியன் மில்க்கு அந்த மாதிரி சில பொ பாஸ்மதி ரைஸ் வந்து இங்கே நம்ம ஆஸ்திரேலியா பிராண்ட் ரைஸு அந்த மாதிரி வாங்கிக்கிறது. அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் அதெல்லாம் வாங்கிக்கிறது. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். என்ன மளிகை பொருட்கள் இருக்குன்றது இல்லாமல் நான் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ரெக்வஸ்ட் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த மற்ற லாங்குவேஜஸ்லலாம் வந்து
வீடியோ போடும்போது டக்குன்னு வந்து நிறைய வியூஸ் போகுது, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஏன்னா நானும் வந்து ஒன் இயர்க்கு மேலே போ போடுறேன் வீடியோஸு. ஆனால் வந்து நிறைய வந்து வியூஸ் போகிறதில்ல. ஆனால் சரி, நானே நினச்சிக்கிறது இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வீசா, ஜாப் ரிலேட்டடு, அப்புறமா வந்து ஸ்டடீஸ் ரிலேட்டட்லாம் வந்து நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது வந்து க்ரியேட்டர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்கக்கிட்ட நீங்கள் சஜஷன் கேட்குறதுக்கு பதிலாக அவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க நடந்து வந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ண முடியும். ஆனால் உ உங்களுடைய பேக்ரவுண்டு என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல கன்சல்டன்ட்டு, நல்ல எம்ஆர்ஐ ஏஜென்ட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு இங்கே வந்து ஸ்டடீஸ்னாலும் வந்து ஜாபு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுன்னாலும் சரி, இல்லை வீசா ரிலேட்டட்னாலும் அந்த மாதிரி ஒரு எமினெண்ட்டான பர்சன் கிட்ட கேட்குறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். So please subscribe our channel. Thanks for வாட்சிங். Thank you so much.